அண்மை காலமாக தமிழ்நாட்டில் ஒரு தீவிர பரப்புரை செய்யப்பட்டு வந்தது. திராவிடம் என்று சொல்வதற்கு இனி ஆள் இருக்க மாட்டார்கள், திராவிடம்தான், அந்த கருத்தியல்தான் தமிழ் தேசிய கருத்தியலுக்கு இழுக்கை சேர்த்திருக்கிறது, தமிழ்நாடு தமிழ் தேசிய உணர்வோடு எழும்ப முடியாமல் வீழ்ந்து போனதற்கு காரணம் திராவிடம்தான் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்படி பேசிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு சரியான விடையாக இன்றைய சூழல் அமைந்திருக்கிறது. அப்படி பேசியவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், திராவிடம் என்று சொல்லி நீங்கள் கர்நாடகாவை இணைத்துக் கொள்கிறீர்கள், கேரளத்தை இணைத்துக் கொள்கிறீர்கள், ஆந்திரத்தை இணைத்துக் கொள்கிறீர்கள், ஆனால் நீங்கள் தான் திராவிடம் என்று சொல்கிறீர்களே தவிர அவர்கள் சொல்கிறார்களா என்று கேட்டார்கள். இப்போது நாம் சொல்லுகிறோமோ இல்லையோ மலையாளிகள் சொல்லுகிறார்கள், நாம் சொல்லுகிறோமோ இல்லையோ ஆந்திராவினர் சொல்லுகிறார்கள், நாம் சொல்லுகிறோமோ இல்லையோ கர்நாடகக்காரர்கள் சொல்லுகிறார்கள் என்கிற அளவுக்கு திராவிட கருத்தியல் இன்றைக்கு திராவிட நாடு என்று வடிவம் பெறக்கூடிய அளவுக்கு எழுச்சி பெற்றிருக்கிறது. அதுவும் கேரள மண்ணிலிருந்து வந்திருக்கிறது அந்த குரல். இதுதான் பெரியார் நூறாண்டுகளுக்கு முன்னால் எந்த அடிப்படையில் நம்மை வரையறுத்தாரோ, எது உண்மையான வரையறை என்று நமக்கு அடையாளம் காட்டினாரோ, அது காலம் கடந்தும் நிற்கும் என்பது இன்றைய காலத்தில் நிரூபணமாகி இருக்கிறது. ஆக நாம் யார் என்பது நமக்கு புரிகிறதோ இல்லையோ எதிரிக்கு புரிகிறது. அதனால்தான் ஐஐடியில் தாக்கப்பட்டவன் மலையாளியாக இருக்கிறான், தாக்கியவன் வட இந்தியனாக இருக்கிறான். மிக தெளிவாக இருக்கிறது. தாக்கப்பட்டவன் யார், தாக்கியவன் யார்? இங்கே வந்து தமிழுக்காக கொடி பிடிக்கப் போகிறேன் என்று சொன்னவர், வள்ளுவர் கோட்டத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம், வள்ளுவரை தூக்கி பிடிக்கிறேன் என்று சொன்னவர் தருண் விஜய். அவர் என்ன சொன்னார்? நாங்கள் தென்னிந்தியர்களுடன் சகித்துக் கொண்டு வாழவில்லையா என்று கேட்டார். ஆக அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அப்படி கருத்தை சொல்பவரும் தெளிவாக இருக்கிறார், அந்த கருத்தின் வழி வரக்கூடிய ஒரு இளைஞனும் தெளிவாக இருக்கிறான். அதனால்தான் வடமாநிலத்திலிருந்து வந்து இந்த பெரியார் மண்ணில் படிக்கக்கூடியவன் அவ்வளவு ஊக்கத்தோடு கை வைக்கிறான். எங்கோ கேள்விப்பட்டிருக்கிறோம், உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறது, தாத்ரியில் நடக்கிறது, பீகாரில் நடக்கிறது, உத்தரகாண்டில் நடக்கிறது, அங்கே நடக்கிறது, இங்கே நடக்கிறது என்று செய்தியாக படித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் நம் கண் முன்னே நம்முடைய மாநிலத்தில், நம்முடைய சமூக நீதி மண்ணில், பெரியார் மண்ணில் துணிந்து ஒரு திராவிட இனத்தின் மீது, ஒரு திராவிட இன இளைஞனின் மீது, மாணவனின் மீது ஒரு வட இந்தியக்காரன் வந்து கை வைக்கிறான் என்றால், அப்படி கை வைத்தவன் மீது இந்த நிமிடம் வரை இந்த திராவிட நாட்டினுடைய, இந்த தமிழ்நாட்டினுடைய சட்டம் பாயாமல் இருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய கொடுமை. எந்த இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம்? மெழுகுவர்த்தி ஏந்தியதற்காக, போராட்டம் நடத்தியதற்காக திருமுருகன் காந்தி உள்ளிட்ட தோழர்கள் மீது குண்டாசை பாய்ச்சிருக்கிறார்கள். குண்டாஸ் ஏன் போட்டாய் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அடுத்தது ஒரு வழக்கை போடுகிறார்கள். அந்த வழக்கை ஏன் போட்டாய் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அடுத்த ஒரு வழக்கை போடுகிறார்கள். இப்படி நம்முடைய இனத்திற்காக, இந்த மண்ணின் வளத்திற்காக போராடிய தோழர்கள் மீது சட்டங்களை அடுக்கடுக்காக பாய்ச்சக்கூடிய இந்த அரசு இவ்வளவு வன்முறையை பட்டவர்த்தனமாக வெளிக்காட்டி இருக்கக்கூடிய, வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய, நான் செய்தேன் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள் மீது ஏன் அந்த சட்டத்தை பாய்ச்சவில்லை? அப்படி என்றால் நாம் எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம்? ஆக நம்முடைய கருத்தியலை இன்னும் விரிவுபடுத்தி வேலை செய்ய வேண்டிய இடத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எதிரிகள் ஊக்கம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதிகார வர்க்கம் அவர்களுக்கு தலையசைக்கக்கூடிய, வாலாட்டக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. ஆக இந்த இடத்தில் இன்றைக்கு ஐஐடி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வன்முறையை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஐஐடி தான் எப்போதுமே வெளிப்படுத்தும். ஐஐடியில் எத்தனையோ அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, அரசியல் ரீதியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. விவேகானந்தர் பெயரில் அமைப்பு இருக்கிறது, மாணவர் அமைப்பு, ஏபிவிபி இருக்கிறது, வரிசிஸ்டர் பெயரில் இருக்கிறது, ராமானுஜர் பெயரில் இருக்கிறது. எத்தனையோ மாணவர் அமைப்புகள், வலதுசாரி அமைப்புகள் பல்வேறு பெயர்களில் அதே ஐஐடிக்குள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சுப்பிரமணிய சுவாமி அழைத்து வந்து கூட்டம் போடுகிறார்கள், ஆடிட்டர் குருமூர்த்தி அழைத்து வந்து கூட்டம் போடுகிறார்கள், ஹெச் ராஜாவை அழைத்து வந்து கூட்டம் போடுகிறார்கள். அரசியல் கருத்துக்களோடு அவர்கள் தாங்கி இருக்கிற கருத்துக்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த தடையும் இல்லை. ஆனால் குஜராத் இனப்படுகொலையை உலகத்தின் முன்னால் அம்பலப்படுத்திய தீஸ்தா செட்டில்வாட் அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்காக அதே ஐஐடிக்குள் வந்தபோது அந்த அரங்கத்திற்குள் புகுந்து கலவரம் செய்தார்கள் இந்த வலதுசாரி அமைப்புகள். அர்ஜுன் சிங்கினுடைய கொடும்பாவியை போட்டு அதே ஐஐடி வளாகத்திற்குள் எரித்தார்கள். இடஒதுக்கீட்டிற்கு சட்டம் போட்டதற்காக மத்திய அமைச்சராக இருந்த அர்ஜுன் சிங்கினுடைய கொடும்பாவியை எரித்தார்கள். அம்பேத்கர் பெரியார் மாணவர் அமைப்பை தடை செய்யக்கூடிய அளவுக்கு போனார்கள். இன்றைக்கு கை வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு நீட்சி! ஆக இது நம்முடைய மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய நிறுவனம் நானூறு கோடி ரூபாய் ஆண்டுக்கு அரசு ஒதுக்குகிறது அந்த கல்வி நிறுவனத்துக்கு. அங்கே இடஒதுக்கீடு செல்லுபடியாக இல்லை. அங்கே எந்த விதமான நம்முடைய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் பணியில் அமர முடியாது. நானூற்றி எண்பது பேராசிரியர்கள் இருக்கிறார்கள் என்றால் நானூற்றி அறுபத்தி இரண்டு பேர் ஐஐடியில் பார்ப்பன வகுப்பை சார்ந்தவர்கள், முற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். மீதி பதினேழு பேர்ல தான் எல்லாரும் வர்றோம். இந்த அளவுக்கு அப்பட்டமான ஒரு சாதிய மேலாதிக்கம் மிகுந்த ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனத்தில் இப்படி வட இந்தியாவில் இருந்து வந்து படிக்கக்கூடியவர்கள் இந்த தென்னிந்தியர்கள் மீது, கேரளக்காரர்கள் மீது, நம் மீது கை வைக்கிறார்கள். ஆக இந்த அளவுக்கு அவர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு. எங்கே வேண்டுமானாலும் நீ கை வைத்து விட்டு தப்பிவிடலாம், தமிழ்நாட்டில் வைத்துவிட்டு நீ தப்ப முடியாது.
இது பெரியார் மண், இது சமூக நீதி மண், எங்களுக்கென்று ஒரு நூறாண்டு கால பாரம்பரியம் இருக்கிறது, உன்னை எப்போதோ எதிர்த்து வீழ்த்தியவர்கள் நாங்கள் என்று சொல்லக்கூடிய நிலைமையை நாம் இன்னும் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விடுதலை என்பது நம்முடைய முயற்சியால் கிடைத்ததல்ல. நாம் பிறப்பதற்கு முன்னே, என்னை போன்ற தம்பிகள் பிறப்பதற்கு முன்னே இறந்து போய்விட்ட நம்முடைய தலைவர்கள், அருமை தலைவர்கள், பெரியார் போன்ற தலைவர்கள் போராடி வாங்கி கொடுத்து விட்டு போன சுதந்திரம், போராடி வாங்கி கொடுத்து விட்டு போன உரிமைகள், அதை நாம் மீண்டும் மீண்டும் காப்பாற்றுவதற்காவது நாம் முயற்சி எடுக்க வேண்டும். நாம் புதிதாக விடுதலையை தேட வேண்டியதில்லை, புதிதாக புதிய புதிய உரிமைகளுக்காக போராட வேண்டியதில்லை. நம்முடைய தலைவர்கள் தங்களுடைய வாழ்நாளை ஒப்படைத்து தங்களுடைய இறுதி காலம் வரையிலும் இந்த பணிக்காக தன்னை ஒப்படைத்து நமக்கு பெற்று தந்தார்களே, அதை கட்டி காப்பாற்றுவதற்காவது நாம் நம்முடைய முயற்சியை விரிவுபடுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய ஒரு தாய் கழகமாக இருக்கிற, நம்முடைய ஒரு கருத்தியல் தாய் கழகமாக இருக்கிற திராவிடர் கழகம் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் என்றென்றும் துணை நிற்கும் என்று எழுச்சி தமிழர் தலைவர் அறிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடட்டும், இது நாடு முழுவதும் விரிவுபடட்டும். குறிப்பாக தென் மாநிலங்களை ஒருங்கிணைக்கிற வேலையை இன்றைக்கு பினராயி விஜயன் முன்னெடுத்திருக்கிறார். இடதுசாரி தலைவர், கேரள முதல்வர் முன்னெடுத்திருக்கிறார். அந்த முன்னெடுப்போடு நாமும் இணைந்து ஒரு அரசியல் முன்னெடுப்பாக இதை முன்னெடுத்து நாம் இந்த இந்திய அரசுக்கு, இந்த பாஜக அரசுக்கு பாடம் புகட்டுவோம். இனி தமிழ்நாட்டில் இது போன்ற வேலைகள் செல்லுபடி ஆகாது என்கிற நிலையை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.